அனைவருக்கும் செங்கல்பட்டு போக்குவரத்து காவல்துறை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஏன் உங்களை இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தாக்கா, யாருக்காவது அர்ஜென்ட் ஒர்க்கு இருக்குன்னா சொல்லுங்கள், அனுப்பிச்சி விட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. அதாவது இருசக்கர வாகனத்தில் செல்கிற எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போகணும்னு சொல்கிறோம். ஒரு இருசக்கர வாகனம்னா ரெண்டு பேர் தான் பயணிக்கலாம், மூவர் பயணிக்க கூடாது. அதே மாதிரி கட்டாயம் அந்த இருவருமே ஹெல்மெட் அணிந்து தான் செல்லணும். தலைக்கவசம் ஏன் ஹெல்மெட் போட்டு போக சொல்கிறோம்? ஏன் கைக்கு க்ளவுஸு காலுக்கு க்ளவுஸ் எல்லாம் போட்டான்னா ஏன் ஹெல்மெட் தலைக்கு மட்டும் போட சொல்கிறோம்?
தலையில் அடிபடும்.
ஆ கரெக்டு. தலையில் அடிபட்டா மூளை செயலிழந்துரும். இப்போ இதய துடிப்பு, கை அசைக்கிறது, கால் அசைக்கிறது, கண் பார்வை, வாய் அசைக்கிறது, இதெல்லாம் எது கட்டளை இடுது? மூளை தான். அப்போ மூளை கட்டளை இடுறதுனாக்கா மூளை செயலிழந்ததுன்னா என்ன ஆகும்? எல்லாமே சேர்ந்துடும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, கட்டாயம் ஹெல்மெட் போடுங்க, மூளையில் அடிபடக்கூடாது. தலையில் அடிபட்டால் நைன்டி நைன் பர்சன்ட் உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை. அதனால தான் கட்டாயம் ஹெல்மெட் போடுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். இப்பயும் அவர் வந்து ரேஸ் பண்ணி போகிறாரு, ஹெல்மெட்டும் போடலை. நாங்கள் சொல்கிறத எதுவுமே கேட்காம மதிக்காமல் செல்கிறாங்க. ஸோ கட்டாயம் ஹெல்மெட்டு அணிந்து தான் வாகனத்தில் ரெண்டு பேர் போனாலும் இரு நபர்களுமே கட்டாயம் ஹெல்மெட் போடணும். சாலை விதிமுறைகளை பற்றி பொதுமக்களுக்கு காவல்துறையினர் பல்வேறு வகையான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். சாலை விதிகளை பின்பற்றினாலே விபத்துகளை தவிர்க்கலாம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா வாழ்வு வாழ்வோம்.
சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா வாழ்வு வாழ்வோம்.